அரசு நிர்ணயித்த கட்டணத்தை விட கூடுதலாக முழுமையாக அமல்படுத்தாத அமல்படுத்தாத கல்வித்துறை அதிகாரிகளை, கல்வித்துறை அதிகாரிகளை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கூவி கூவி விற்பதற்கு, கூவி கூவி விற்பதற்கு, கூவி கூவி விற்பதற்கு, கூவி கூவி விற்பதற்கு கல்வி ஒன்றும் கடைசற்கல்ல, கல்வி ஒன்றும் கடைசற்கல்ல, கல்வி ஒன்றும் கடைசற்கல்ல, கல்வி ஒன்றும் கடைசற்கல்ல. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, துண்டாதே, துண்டாதே, துண்டாதே. ஓங்கட்டும், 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 ஓங்கட்டும். மாணவர்கள் ஒற்றுமை, மாணவர்கள் ஒற்றுமை. ஓங்கட்டும், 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 ஓங்கட்டும். அமல்படுத்து, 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 அமல்படுத்து. கட்டாய கல்வி உரிமை சட்ட
தாக்கிய போதும், நெஞ்சை பிளந்த போதும், அம்மா என்று அலறாமல், அம்மா என்று அலறாமல், ஐயோ என்று கதறாமல், ஐயோ என்று கதறாமல், என் குலம் பழக்கமிட்டு, என் குலம் பழக்கமிட்டு, பகத் சிங்கின் வாரிசு, துரோகிகளே, தோழர்களே, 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 நாங்கள் உங்களை மறக்கவில்லை.
Indian மாணவர் சங்கத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் நடைபெறுகிற போராட்டத்தினுடைய ஒரு பகுதியாக Madurai மாவட்டத்திலே இந்த CEO அலுவலகத்தை முற்றுகையிட்டு இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. முக்கியமாக இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கைகள் என்னன்னு சொன்னால், தமிழகம் முழுவதும் இருக்கிற தனியார் பள்ளிகளில் நடைபெறுகிற கட்டண கொள்ளையை அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி, அதே போன்று கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில் 25% இடஒதுக்கீடு அடிப்படையில் பள்ளியில் சேர்க்கப்பட்ட மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் என்பது கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்துகின்றனர். அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த முற்றுகை போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். பேரு எம் கண்ணன், Indian மாணவர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர்.